ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய ஸ்வரூபமா பாகவத புராணமானது பிரகாசிக்கிறது. ஸ்ரீமத் பாகவதாக்ஷோயம் பிரத்யக்ஷா கிருஷ்ண ஏவஹி அப்படின்னு பாகவதம் வேற இல்லை, பகவான் வேற இல்லை. எப்படி வேதோ நாராயண சாட்சாத்து அப்படின்னு வேதமே பகவான், பகவானே வேதம் அப்படின்னு சொல்றோமோ அது மாதிரி பாகவதமே கிருஷ்ணன், கிருஷ்ணனே பாகவதம். சிலதுக்கு மட்டும் அந்த விசேஷம், மற்றதெல்லாம் புராணம், கதை சொல்ல வர்றது நமக்கு அப்படிதான். இப்போ இதே தேவி பாகவதம், தேவி மகாத்மியம்னு இருக்கு. தேவி மகாத்மியம்னு எடுத்துட்டா அது அம்பாளோட ஸ்வரூபம். அது தேவி பாகவதம்னு எடுத்துட்டா அது புராணம். அது மகாபாரதம்னா அது ஒரு இதிகாசம். அது இதே ராமாயணம்னா ராமஸ்வரூபம். அது ராமாயணம் அப்படிங்கிறது ராமரோட ஸ்வரூபம். ராமாயணம் ராமரோட ஸ்வரூபம், பாகவதம் பகவான் கிருஷ்ணரோட ஸ்வரூபம், வேதம் பகவானுடைய ஸ்வரூபம், தேவி மகாத்மியம் அம்பாளோடது, ருத்ரம் பரமேஸ்வரனுடைய ஸ்வரூபம். இப்படிலாம் சாஸ்திரங்கள்ல அந்த சப்தமே அந்த பகவானுடைய வடிவமாக சொல்றதுங்கிறது சிலதான் சொல்லும், எல்லாத்தையும் சொல்லாது. அப்படி பாகவதத்துக்கு அந்த விசேஷம், பகவத் கிருஷ்ணனுடைய பகவான் கிருஷ்ணனுடைய வடிவமாக பாகவதத்தை சொல்றது. அதனால பாகவதத்தை நாம் சொன்னாலோ கேட்டாலோ சமஸ்த பாபங்களும் விலகி, சமஸ்த அஜ்ஞான தோஷங்களும் விலகி, பகவத் சரணத்துல நமக்கு பக்தி ஏற்பட்டு, அதன் மூலமாக மன தெளிவு ஏற்பட்டு, அதன் மூலமாக ஞானத்தையும் மோட்சத்தையும் அடைவோம். இது ஒரு சுலபமான வழி அப்படிங்கிறது பாகவதமே சொல்றது. பாகவதத்தை அனுசரித்து பின்னாடி வந்த மகான்கள் எல்லாரும் இந்த விஷயத்தை தான் முன்னாடி எடுத்து வைக்கிறார். எத்தனையோ புராணம் இருக்கு, எத்தனையோ விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில. சந்தேக நிவர்த்திக்காக தெரிஞ்சுக்கலாம், கடைபிடிக்கிறதுக்காக தெரிஞ்சுக்கலாம். நாம் தெளிவை அடையணும், நாம் சுத்தியை அடையணும், நாம் ஞானத்தை அடையணும் அப்படின்னு சொன்னா அது சிலதுதான் பண்ணும் நமக்கு. அதுல ஒண்ணு இந்த பாகவதம் அப்படிங்கிறது. இது எப்பேற்பட்ட பாபங்களா இருந்தாலும் அந்த பாபங்களை போக்கும். அதை விட ஆச்சரியம், கரையேறாத பித்திருக்கள் அத்தனை பேரையும் கரையேற்றி விடும் இந்த பாகவதம் அப்படிங்கிறது பாகவதத்தினுடைய விசேஷமான ஒரு பலன். அது பொதுவா சாஸ்திரங்கள்ல நம்ம பிதற்களுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்களாக 3 விஷயத்தை சொல்றது. இது ஒரு கடமை. இதை செஞ்சா உங்களுக்கு க்ஷேமம். அடிப்படையில் அதை தெரிஞ்சுக்கணும். ஜீவத்தோர் வாக்கியகரணாத் பிரத்யப்தம் பூரி போஜனா கயாயாம் பிண்டதானாச்ச திரிபிப்புத்திரஸ்ய புத்திரதா அப்படின்னு. அப்பா அம்மா இருக்கும்போது சொன்னதை கேட்கணும். சொன்னதை கேட்கணும்னா தர்மமான முறையில் அவளுக்கு கட்டுப்பட்டு அவளுக்கு அனுகூலமா இருக்கணும். பிரத்யப்தம் பூரி போஜனாத், வருஷா வருஷம் அவ இறந்த அந்த நாள்ல திதியில ஸ்ரார்த்தம் பண்ணணும். பூரி போஜனம்னு இருக்கு. வெறும் எள்ளும் ஜலத்தை விட்டுட்டு வரக்கூடாது. யதோக்தமான முறையில அன்னஸ்ரார்த்தமாக தான், பாக்கி எல்லாம் தத்தமா பண்ணலாம். இந்த வருஷாந்திர சிரார்த்தத்துக்கு மட்டும் தத்தமா விதிக்கவே இல்லை சாஸ்திரத்துல. அதுக்கு முன்னாடி வழியே கிடையாது. தனக்கு முடியவே இல்லை, படுத்த படுக்கையா இருக்கான், என்ன பண்றதுன்னா படுத்த படுக்கையா அவனை மந்திரத்தை சொல்ல சொல்லு, இன்னொருத்தனை பண்ண சொல்லுங்கிறது. அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் பண்ணலாம், காரியங்களை பண்ணலாம், இவர் பாட்டுக்கு மந்திரம் சொல்லிட்டு இருக்கலாம். இப்படிதான் விதிக்கிறதே தவிர அப்ப கூட தத்தமா சொல்ல பண்ணணுங்கிறத ஒத்துக்க மாட்டேங்கிறது சாஸ்திரம். கயாயாம் பிண்டதானாச்ச, கயையில போய் விஷ்ணு பாதத்துல பிண்ட பிரதானம் பண்ணிட்டு வரணும் அவர்கள் சத்கதி அடையறதுக்காக அப்படின்னு. நாம பண்ணக்கூடிய கர்மாக்கள் ஏதாவது லோபங்கள் இருந்தா கூட அந்த கயாசிரார்த்தத்தினால அது விலகி அவர்கள் சத்கதி அடைவார்கள் அப்படின்னு. அப்படி கயாசிரார்த்தம் பண்ணியும் சத்கதி அடையல அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன வழி அப்படிங்கிற ஒரு கேள்வி வார்த்தை தான் திகைச்சு போயிடுத்து ஒரு கட்டத்துல. இது ஒரு 5000 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு கதை. கயாசிரார்த்தமும் பண்ணியாச்சு, அப்பையும் கரையேறல. அப்ப என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதே மகர்ஷிகள் சொல்லிட்டா நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல அதுக்கு மேல பிதர்களுடைய கரையேத்தரத்துக்கு விஷயங்கள் காரியங்கள் சொல்லப்படல அப்படின்னு உடனே கோகர்ணன் அப்படிங்கிற ஒரு மகான் சூரிய பகவானை உத்தேசிச்சு தவம் பண்ணி சூரிய பகவான் பிரத்யக்ஷமாகி என்ன வேணும்னு கேட்கறதே இது மாதிரி என் தம்பி துந்துகாரிங்கிறவன் கரையேறல்ல, கயாசிரார்த்தம் பண்ணியும் நான் என்ன பண்ணினா அவன் கரையேறுவான் அப்படின்னு கேட்கும்போது ஸ்ரீமத் பாகவதான் முக்திகி சப்தாகம் வாச்சகம் குரு அப்படின்னு சூரிய பகவான் சொல்றார். Srimad Bhagavatham அப்படிங்கிறத நீ பண்ணினேன்னா, சப்தாக விதிப்படி பண்ணினேன்னா அது ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. பாகவதம்ங்கிறது பொதுவாக விசேஷமான புராணம். எல்லாருமே பாகவத பாராயணம் பண்ணலாம், எல்லாருமே பாகவத பிரவச்சனம் பண்ணலாம், கேட்கலாம். நமக்கு பயிலா இன்னொருத்தரை விட்டு பாராயணம் பண்ண சொல்லலாம்ங்கிறதெல்லாம் உலகத்துல நடக்கிற காரியம். நான் சொல்றதுங்கிறது அப்படி இல்லை. இது ஒரு சுத்த வைதீகமா அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. இந்த முறைப்படி பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் இருக்கு. கௌஷிக சம்ஹிதை அப்படிங்கிற அந்த சாஸ்திரம்தான் இந்த சூரிய பகவான் சொன்ன பாகவதத்தை நமக்கு காமிக்கிறது. பொதுவா நாம் ஒரு காரியம் பண்ணினோம்னா அதுக்கு பிரமாணம் வேணும். நான் எலுமிச்சம்பழ மூடியில விளக்கேத்துறேன் பரிகாரத்துக்குன்னு ஒருத்தர் சொல்றான்னு வச்சுக்கோங்க. இது எங்க சொல்லியிருக்கு கேட்டா பதில் சொல்லணும். இல்லை எனக்கு தோணுனது செய்யறேங்கிறதுக்காக அது பரிகாரமா ஆயிடாது. இது சாஸ்திரத்துல விசாரம் உண்டு. சில மதங்கள் சில விஷயங்களை சொல்றது. வெயில்ல படுத்திருந்தா, விட்டு துணி இல்லாம இருந்தா மோட்சத்தை அடையலாம்னு ஒரு மதம் சொல்றதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சாஸ்திரம் அதை ஏத்துக்காது. துணி இல்லாம இருந்தா மோட்சம்னு சொன்னா ஆடு மாடெல்லாம் துணி இல்லாம தான் இருக்கு, அதெல்லாம் மோட்சத்துக்கு போயிடுமா? ஆடு மாடு நாயெல்லாம் ஏதாவது ட்ரெஸ் போட்டுருக்கா? இதுக்கெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸுமே கிடையாது. அப்ப எல்லாமே மோட்சத்துக்கு போக வேண்டியதானே. அப்படிலாம் குருட்டுத்தனமெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. காரண காரியத்தோடு அதை விளக்கணும். அப்பதான் அதுக்கு அங்கீகாரம் பண்ண முடியும். நம்ம சனாதன மதம் வைதீக மதத்துல எந்த விஷயமும் காரண காரியத்தோட விளக்கப்பட்டிருக்கு. இதை பண்ணி இன்னத்தினால இப்படி யாரது அப்படிங்கிறதெல்லாம். அதனால பரிகாரம்ங்கிறதெல்லாம் புஸ்தகங்கள்ல இருக்கு. பிரபஞ்சசாரம்னு இருக்கு, மந்திர மகார்ணவம்னு இருக்கு, மந்திர மகோததி அப்படின்னு இருக்கு, ருத்ரயாமலம் அப்படின்னு இருக்கு, சாரதா திலகம்னு இருக்கு, சூத சம்ஹிதை அப்படின்னு இருக்கு. இப்ப நான் சொன்ன சவுன கௌசிக சம்ஹிதைன்னு இருக்கு. இது மாதிரி நிறைய விஷய புஸ்தகங்கள் இருக்கு. அதுல வந்து அதை இப்ப இந்த ரிசர்ச்சில் ஒரு மருந்து கொடுத்தா அந்த மருந்துனால இந்த வியாதி போகும்னு சொன்னா அதை ப்ரூவ் பண்ணணுங்கிறாலும் இப்ப அது மாதிரி ரிஷிகள்லாம் இதை அனுஷ்டானம் பண்ணி அதனால சித்தியை அடைஞ்சு அதை எழுதி வச்ச விஷயம் அப்படிங்கிறத அதை தான் நாம பண்ண முடியும். அப்ப அந்த கௌசிக சம்ஹிதையில எப்படி சொல்றது அப்படின்னு சொன்னா, வைதீகமான முறையில மண்டலங்கள்லாம் போட்டு ஏகப்பட்ட தெய்வங்கள் ஆவாகனம். அதுல நடுப்புல ருக்மிணி சத்யபாமா சமேத கோபாலகிருஷ்ண சுவாமி ஆவாகனம் பண்ணினாலும் பக்கத்துல ஷோடச மாதிருகணங்கள், சப்த சிரஞ்சீவி, நவக்கிரகங்கள், அஷ்டதிக் பரிவாரங்கள், உத்தம பிரம்ம கணேச விஷ்ணு பராசர உத்தவ மைத்ரேய இத்தியாதி மகரிஷிகள். அதை தவிர மரி அத்ரி வசிஷ்ட சவண சரத்வான்னு 32 மகரிஷிகள். அதை தவிர இது மாதிரிலாம் ஆவாகனம் பண்ணி புருஷ சூக்த விதானத்தினால, விஷ்ணு சூக்தம்னு இருக்கு, அதை எடுக்கல, புருஷ சூக்த விதானத்தினால பூஜை பண்ணி நாந்தி சிரார்த்தம் வைஷ்ணவ சிரார்த்தம் இவைகள்லாம் பண்ணி கார்த்தால வேலையில பாராயணம் பண்ணிட்டு சாயங்காலம் பிரவச்சனம் பண்ணி இப்படிலாம் இருக்கு. இந்த சிஸ்டத்துல பண்ணணும் வைதிக காரியம். கடைசி நாள் அன்னைக்கு துவாதச ஸ்ரோத்ரிய போஜனம், வைஷ்ணவ சிரார்த்தம்னு சொல்லுவோம் அதை, துவாதச ஸ்ரோத்ரிய போஜனம்னு. அது என்னத்துக்கு அப்படின்னா, பொதுவாக மகாபிராயச்சித்தமா சில விஷயங்களை எடுக்கும்போது சகசிர போஜனத்தை எடுக்கிறது. 1000 பேருக்கு சாப்பாடு போட்டா அவ்வளோ புண்ணியம் அப்படின்னு. 1000 பேருக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னா 1000 பேருக்கு சாப்பாடு போட முடியல, ரெண்டு காரணத்தினால. ஒன்றும் எனக்கு சக்தி இல்லை, இல்லை 1000 பேர் ஒரே சமயத்தில் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறத என்ன பண்றது அப்படிங்கிறத. இப்போ சாதாரணமாக போஜனம்ங்கிறதும் அந்த காலத்தில் என்ன பண்ணுவா, ஒரு புடி அரிசி அரிசி எறும்பு புத்துல போடுவா, 1000 எறும்பு சாப்பிடும். ஒரு 4 கை பொறி எடுத்து குளத்துல போட்டால் மீன் சாப்பிடும், அதுவும் சகசிர போஜனம் தான். அதெல்லாம் அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அதெல்லாம் வந்து ஆரம்ப நிலையில உள்ள ஒரு பரிகாரம் மாதிரி. அது ஒரு ஒரு சாஸ்திரமா சாஸ்திரோக்தமான ஒரு கர்மாக்களை ஒருத்தனுக்கு விதிக்கல, அவனுக்கு செய்ய தெரியாது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட வழியே தவிர அதையே நீங்க புடிச்சுக்க முடியாது. நீங்க எப்ப சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட கர்மாக்களை அனுஷ்டானம் பண்ணக்கூடிய வம்சத்துல பிறந்து அந்த ஞானம் உங்களுக்கு இருக்கோ அந்த அந்த ரீதியா அந்த கர்மாக்களை பண்றதே தான் அது வந்து பலிதமாகும். அது அப்ப வைதிகமான முறையில துவாதச ஸ்ரோத்ரிய போஜனம்னு இருக்கு. ஸ்ரோத்ரியன்னா பிராமணன் இல்லை, பிராமணன்னு சாதாரணமா சொல்றோமோ அப்படி கிடையாது. ஸ்ரோத்ரியன்னா வேதாத்தியனம் பண்ணவனுக்கு தான் ஸ்ரோத்ரியன்னு பேர். அந்த வேதாத்தியனம் பண்ணவாளை வச்சு நாம் சாப்பாடு போட்டோம்னா 1000 பேருக்கு, 12 பேருக்கு சாப்பாடு போட்டா 1000 பேருக்கு சாப்பாடு போட்டு புண்ணியம். அதுக்காக தான் இது பூர்த்தி அன்னைக்கு துவாதச ஸ்ரோத்ரிய போஜனம் அப்படிங்கிறது. அதையே வைஷ்ணவ சிரார்த்தமாகவும் பண்ணிடுறது. கேசவா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா. சாதாரணமாக நாந்தி சிரார்த்தம் தான் பண்ணுவோம் நாம. இது விசேஷமான ஒரு விஷ்ணு புராணமா இருக்கு பத்தியில, அதனால இதுக்கு அங்கமா வைஷ்ணவ சிரார்த்தம், துவாதசாட்சரி மந்திர ஹோமம், திலஹோமம், இத்தனை விஷயங்களோட உள்ளது இந்த பாகவத சப்தாகம்ங்கிறது. இது ரொம்ப அபூர்வம். இப்படி பண்ணி பண்றதோ இப்படி தெரிஞ்சு பண்ணி வைக்கிறவாளோ, பொதுவா இப்ப எல்லாருமே எல்லாம் பண்றேன்னு சொல்றா. இப்ப எல்லா ஆஸ்பத்திரியிலையும் எல்லா வைத்தியமும் பார்க்கப்படும், எல்லா காலேஜ்லையும் எல்லா குரூப்பும் டீச்சிங் எடுக்கப்படும்னு போர்டு போட்டாலும் நாம பேர்றோமா என்ன?
ஏன்னா போர்டில் வேணா இருக்கலாமே தவிர உள்ளே போனால் தான் தெரியும் நமக்கு. அந்த நாலெட்ஜ் உள்ள டாக்டர் இருக்கானா, அந்த நாலெட்ஜ் உள்ள ப்ரொஃபஸர் இருக்கானா, அந்த டிவிஷனுக்குள்ளவா இருக்காளா இல்லையா, இல்லை அப்படியே இருந்தாலுமே அவளுக்கு நாலெட்ஜ் இருக்கா, அவள் பண்ணினா அந்த வைத்தியமோ அந்த கிளாஸோ டீச்சிங்கோ கரெக்டாக இருக்குமாங்கிறது தெரியாமல் யார் நன்னா சொல்லி கொடுக்குறாளோ அங்கே போய் சேர்றோம், யார் நன்னா வைத்தியம் பண்ணுறாளோ அங்கே போய் சேர்றோமோ. இதே கவனிச்சேன்னா எக்யூப்மெண்ட்டுக்குன்னு சில ஆஸ்பத்திரிக்கு போவோம், டாக்டருக்குன்னு சில ஆஸ்பத்திரிக்கு போவோம். நாம நல்ல டாக்டர் இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இந்த ஆஸ்பத்திரியில் தான் எக்யூப்மெண்ட்லாம் நன்னா இருக்கு அப்படின்னு எல்லாம் எத்தனையோ விஷயம் இருக்குது. அது மாதிரி வைதீகம் நாம தான் தெளிவாகணும். வேதாத்தியனங்கள்லாம் பண்ணி சாஸ்திரங்கள்லாம் வாசித்து இந்த விஷயங்கள்லாம் மனசில் வாங்கிட்டு பரம்பரையாக இதை பண்ணி வைக்கக்கூடியவா ரொம்ப குறைச்சல். அது அப்படியே பண்ணினாலுமே அந்த கர்மா சதாச்சாரத்தோட லோபம் இல்லாமல் நடக்கணும். அது ஒரு பெரிய விஷயம் அது. ஏன்னா கர்மாங்கிறது ஜடம். இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் சேர்த்தா பச்சை ஒயரையும் சேப்பு ஒயரையும் சேர்த்தா லைட் எரியும்னா பச்சை ஒயரையும் நீல ஒயரையும் தான் நான் சேர்ப்பேன்னா லைட் எப்படி எரியும்? அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கு தான் பலனுங்க அப்படிங்கிறதே அந்த முறை மாறவே கூடாது. இத்தனை விஷயங்களை உத்தேசித்து தான் நாம் செலக்ட் பண்ணி பண்ணணும். அது மாதிரி ஒரு விசேஷமாக சப்தாகம் நடக்கக்கூடிய இடமாக இந்த ஸ்ரீரங்கம் ஜெகத் கல்யாண் வித்யாசிரமம் அமைஞ்சிருக்கு. இதுக்காகவே நிறைய நான்லாம் நான் பாரத நான் வந்து 90லேருந்து பண்ணுறேன் உபன்யாசம். எல்லா ஊருக்கும் போயிருக்கேன், எல்லா ராத்திரியும் பண்ணிருக்கேன். 90லலாம் நான் உபன்யாசத்துக்கு போகும்போது ஒவ்வொருத்தராமும் எவ்வளோ மடியாக இருக்கும், எவ்வளோ ஆச்சாரமாக இருப்பா அப்படிங்கிறதெல்லாமும் நான் கவனிச்சிருக்கேன். இப்போ போகிறதையும் கவனிக்கிறேன். இப்போ வெளியில் போகிறதுக்கே பயமாக இருக்கு எனக்கு. வெளியில் போகிறதுக்கே சரியாக வராது, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு தான் தோன்றது. ஏன்னா அது மாதிரி ஒரு சூழ்நிலை, யாரையுமே குறை சொல்ல முடியாது. அவாவா வாழ்க்கை முறை அப்படி தான் இருக்கு. ஆச்சாரமாக இருக்கிறவாள்லாம் பலகீனமாயிட்டா அடுத்த தலைமுறைகளுக்கு ஆச்சாரம் தெரியாது, அதெல்லாம் பெருசாக ஒன்றும் தெரியல, மடி எச்சல் பத்து விழிப்பு அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறத அவளை நம்பி தான் நாம் இருக்க வேண்டியிருக்கு. அப்படிங்கிறத அவளை ஓரளவுக்கு மேலே நம்ம ப்ரெஷர் கொடுக்க முடியல. சத்காரியங்கள்லாம் பண்ணும்போது அவளை நம்பி நாம் இதில் பண்ண முடியல. அது மாதிரி ஒரு சூழ்நிலையாக வந்து இருக்கு அப்படிங்கிறதே நம்ம ஜாக்கிரதையாக தான் பண்ணியாகணும் இந்த காரியங்களை. அப்பேற்பட்ட ஒரு விசேஷமாக நடக்கிற சப்தாகம் இது. மார்கழி மாசத்துல இன்னைக்கு கார்த்திகை பூர்த்தி, மார்கழி ஆரம்பம். பாகவதம் அப்படிங்கிறது இது மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது பாகவத மாஹாத்மியத்தில் இருக்கு. பாகவத மாஹாத்மியம் பாத்ம புராணத்துல இருக்கு, ஸ்காந்த புராணத்துல இருக்கு. ரெண்டு வகையா சொல்லப்படுறது.